மக்களுக்கு சம்பள உயர்வு இல்லாத நிலையில் காப்பீட்டு பிரீமியம் தொகையை உயர்த்துவதா? குவான் எங் கேள்வி. மற்ற மதங்களை இழிவுபடுத்தக்கூடாது, சிலாங்கூர் சுல்தான் கடும் எச்சரிக்கை. மருத்துவ கட்டணம் மற்றும் காப்புறுதி பிரீமியம் உயர்வால் மக்கள் அவதி, உடனடி நடவடிக்கை தேவை என செனட்டர் சிவராஜ் வலியுறுத்து. FashionValet மின் வர்த்தக தோற்றுவிப்பாளர் மற்றும் கணவர் மீது 8 மில்லியன் ரிங்கிட் நம்பிக்கை மோசடி குற்றச்சாட்டு. மகாதீர் மீது குற்றவியல் விசாரணையை நடத்த பத்து புத்தே அரசு விசாரணை குழு பரிந்துரை. மற்ற மதங்களை ஒருபோதும் இழிவுபடுத்தக்கூடாது என சமய சொற்பொழிவாளர்களுக்கு சிலாங்கூர் சுல்தான் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மற்ற சமயத்தாரின் நம்பிக்கைகளை குறிப்பிட்ட சில நபர்கள் இழிவுபடுத்தி வருவது கவலை அளிப்பதாக சுல்தான் ஷரஃபுடின் இட்ரிஷா கூறினார். சமூக ஊடகங்களில் அத்தகைய போக்கு அதிகரித்து வருகிறது. இதனால்தான் சிலாங்கூர் முழுவதும் தாம் கலந்து கொள்ளும் வெள்ளிக்கிழமை குத்பா ஜுமாஅத் சொற்பொழிவுகளின் போது மற்ற மதங்களை இழிவுபடுத்தக்கூடாதென்பதை தாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக அவர் கூறினார். எனினும் மதங்களுக்கு இடையிலான வேறுபாட்டை பொதுமக்களுடன் பகிர்ந்து கொள்வதில் தவறில்லை, அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதே என தஸ்தார் நாளேடுக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலில் சுல்தான் ஷரஃபுடீன் கூறினார். இஸ்லாம் நாட்டின் அதிகாரப்பூர்வ மதமாகும். ஆனால் மற்ற சமயங்களை பின்பற்றவும் கூட்டரசு அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்கிறது. எனவே பல்லின மக்கள் வாழும் நாட்டில், குறிப்பாக சிலாங்கூரில் தீவிரவாத சிந்தனைகளுக்கு இடமில்லை. மசூதிகள், சீன கோவில்கள், இந்து ஆலயங்கள், இந்திய முஸ்லிம் வழிபாட்டுத் தலங்கள் என நல்லிணக்க சூழல் நிலவும் சிலாங்கூரில் ஒற்றுமை நிலைநாட்டப்பட வேண்டும். அதனை கெடுக்கும் வகையில் நடந்து கொள்வோருக்கு அனுசரணை காட்டப்படாது என சிலாங்கூர் சுல்தான் எச்சரித்தார். முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதீர் முகமது ஏமாற்றியது தொடர்பாக அவருக்கு எதிராக குற்றவியல் விசாரணையை RCI எனப்படும் பத்துப்பூத்தி அரச விசாரணை குழு பரிந்துரை செய்துள்ளது. எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிடப்பட்ட வகைப்படுத்தப்பட்ட அறிக்கையின் நகல் இன்று நாடாளுமன்றத்தில் எம்பிகளுக்கு வழங்கப்பட்டது என்று பொதுப்பணித்துறை துணை அமைச்சர் அஹ்மத் மஸ்லான் தெரிவித்தார். குற்றவியல் விசாரணைக்கு வழிவகுக்கும் வகையில் மகாதீருக்கு எதிராக அறிக்கை தாக்கல் செய்ய ஆணைக்குழுவின் செயலாளருக்கு பரிந்துரை செய்ததாக அரச விசாரணை ஆணையம் சுட்டிக்காட்டியது. குற்றவியல் சட்டத்தின் 415B விதியின் கீழ் ஏமாற்றியது தொடர்பான விசாரணை தொடங்கப்படலாம் என்பதோடு 417வது விதி மற்றும் 418வது விதியின் கீழ் தண்டிக்கப்படலாம் என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அரச விசாரணை குழுவின் தலைவர் ராவுஸ் ஷரீப் விசாரணை குழுவின் இறுதி அறிக்கையை ஆகஸ்ட் 12ஆம் தேதி இஸ்தானா நெகாராவில் பேரரசர் சுல்தான் இப்ராஹிமிடம் சமர்ப்பித்தார். மருத்துவ காப்பீட்டுக்கான பிரீமியம் தொகையை அடுத்த ஆண்டு 70 விழுக்காடு வரை உயர்த்தும் காப்புறுதி நிறுவனங்களின் செயல் கொஞ்சமும் ஏற்புடையதல்ல. மக்களின் சிரமத்தை அவை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைக்கின்றன. எனவே மத்திய வங்கியான பேங்க் நெகாராவும் சுகாதார அமைச்சும் அதில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாகான் நாடாளுமன்ற உறுப்பினர் லீம் குவான் இங் வலியுறுத்தியுள்ளார். இவ்வாண்டின் முதல் காலாண்டில் காப்புறுதி நிறுவனங்கள் நல்ல லாபத்தை பதிவு செய்துள்ளன. அப்படியிருக்க மருத்துவ காப்பீட்டுக்கான பிரீமியம் தொகையை 40 முதல் 70 விழுக்காடு வரை உயர்த்துவதென்பது தார்மீக அடிப்படையில் ஒழுக்கமற்ற செயல் என DAP தேசிய தலைவருமான குவான் இங் சாடினார். தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை கட்டண உயர்வை காரணம் காட்டி காப்புறுதி நிறுவனங்கள் பிரீமியம் கட்டணத்தை உயர்த்துகின்றன. எனவே தனியார் மருத்துவமனை கட்டண உயர்வை தடுக்க சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்களவையில் 2024 நிதி சட்ட மசோதா மீதான விவாதத்தின் போது குவான் இங் பேசினார். வாழ்க்கை செலவின உயர்வு ஒரு பக்கம், சம்பளம் உயர்த்தாதது இன்னொரு பக்கம். இந்த சூழலில் மக்கள் மீது மேலும் சுமையை இறக்குவதா என குவாங் இங் சாடினார். அடுத்த ஆண்டு 40 முதல் 70 விழுக்காடு வரை காப்பீடு பிரீமியம் தொகையை உயர்த்துவதால் மாத சந்தாவும் உயர்கிறது. அதனை சமாளிக்க முடியாதென கூறி ஏராளமான காப்பீட்டுத்தாரர்கள் காப்பீடு பாதுகாப்பு திட்டத்தை முடித்துக் கொண்டதாக கூறப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.
மருத்துவ சிகிச்சை கட்டணம் மற்றும் காப்புறுதி பிரீமியம் கட்டண உயர்வால் மலேசியர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இப்பிரச்சினைக்கு அரசாங்கம் உடனடி தீர்வு காணவில்லை என்றால் அது தனிநபர்களை மட்டும் பாதிக்காது, மாறாக நாட்டின் சுகாதாரத்துறையின் எதிர்காலத்தையே பாதித்து விடும் என செனட்டர் டத்தோ சிவராஜ் சந்திரன் கவலை தெரிவித்துள்ளார். நாட்டில் மருத்துவ பணவீக்க வீதம் ஆண்டுக்கு 12 முதல் 15 விழுக்காடு வரை அதிகரிக்கலாம் என ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. மருந்துகளின் விலை உயர்வு, அதிநவீன சிகிச்சை முறைகள், தனியார் மருத்துவமனைகளுக்கான தேவை அதிகரிப்பு ஆகியவை அதற்கு முக்கிய காரணங்களாக இருக்கின்றன. இதனால் காப்புறுதி பிரீமியம் கட்டணமும் உயர்ந்துள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் அது 30 முதல் 50 விழுக்காட்டு உயர்வை பதிவு செய்திருக்கிறது. அதை சமாளிக்க முடியாமல் B40 M40 தரப்பினர் காப்புறுதி பாதுகாப்பு இல்லாமல் தவிக்கின்றனர். நாட்டில் 22 விழுக்காட்டு மக்கள் மட்டுமே காப்புறுதி பாதுகாப்பை கொண்டிருக்கின்றனர். மற்றவர்கள் அரசாங்க மருத்துவமனைகளையே நம்பியுள்ளனர். இதனால் மக்கள் எண்ணிக்கையை சமாளிக்க முடியாமல் அரசாங்க மருத்துவமனைகளும் திணறுகின்றன. ஆக தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை கட்டணங்களை அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும் என டத்தோ சிவராஜ் பரிந்துரைத்துள்ளார். அதோடு B40 M40 மக்கள் வாங்கும் சக்திக்குட்பட்ட காப்புறுதி பாதுகாப்பு திட்டங்களை காப்புறுதி நிறுவனங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். அரசாங்க மருத்துவர்கள் தனியார் மருத்துவமனைகளுக்கு சென்று விடாமல் இருக்க அவர்களுக்கு உரிய ஊக்கத்தொகை வழங்குவது, சிங்கப்பூரில் இருப்பது போன்ற தேசிய காப்புறுதி பாதுகாப்பு திட்டத்தை அறிமுகம் செய்வது போன்ற பரிந்துரைகளையும் அவர் முன்வைத்தார்.
FashionValet மின் வர்த்தக தளத்தின் தோற்றுவிப்பாளர் Vivy Yusof மற்றும் அவரது கணவர் ஃபர்சாருடின் ஷா அனுவார் ஆகியோர் 8 மில்லியன் ரிங்கிட் நம்பிக்கை மோசடி செய்ததாக செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. விவி அல்லது விவி சோஃபியானாஸ் யூசுப் மற்றும் ஃபர்சாருடின் ஆகிய இருவரும் தங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டை மறுத்தனர். வாரிய இயக்குநரின் அனுமதியின்றி ஆடம்பர டக் பிராண்ட் முக அங்கியை கையாளும் 13 மேப்பிள் சென்டுரியான் பெர்ஹாட் நிறுவனத்திற்கு FashionValet நிறுவனத்திலிருந்து 8 மில்லியன் ரிங்கேட்டை வழங்கியதாக 36 வயதுடைய அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 21ஆம் தேதி புக்கிட் டாமான்சாராவில் உள்ள பப்ளிக் பேங்க் கிளையில் அவர்கள் இக்குற்றத்தை புரிந்ததாக கூறப்பட்டது. அரசாங்கத்தின் முதலீட்டு நிறுவனமான கசானா நேஷனல் பெர்ஹாட் மற்றும் புங்குருஸ் எசெட் பெர்மொடாலான் நேஷனல் பெர்ஹாட் ஆகியவற்றிடமிருந்து அந்த பணத்தை Vivy Yusof மற்றும் ஃபர்தாருடின் அனுவாரும் எடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் 2 முதல் 20 ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை, பிரம்படி மற்றும் அபராதம் விதிக்கப்படும். தண்டனை சட்டத்தின் 409வது விதியின் கீழ் அவர்களுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டது. அந்த இருவருக்கும் தலா 1 லட்சம் ரிங்கேட் ஜாமீன் அனுமதிக்கப்பட்டதோடு மாதத்திற்கு ஒருமுறை கோலாலம்பூரில் உள்ள MACC அலுவலகத்தில் ஆஜராகும்படி உத்தரவிடப்பட்டது. மேலும் அவர்களது கடப்பிதழ்களை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கும்படியும் பணிக்கப்பட்டது. அவர்கள் மீதான குற்றச்சாட்டு மீண்டும் மறுவாசிப்புக்கு செவிமடுப்பதற்கான தேதியை ஜனவரி 22ஆம் தேதிக்கு நீதிமன்றம் நிர்ணயித்தது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
கடந்த நவம்பர் 29ஆம் திகதி பாரதியார் கோப்பை என்ற பெயரில் ஜொகூர் மாநிலத்தில் காற்பந்தாட்டம் போட்டி அதிகாரப்பூர்வமாக தொடக்கம் கண்டது. முதன்முறையாக 12 வயதிற்குட்பட்ட தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு காற்பந்தாட்டம் லீக் முறையில் மாசாய் கால்பந்து கழகத்தின் ஏற்பாட்டில் பல்வேறு அமைப்புகளின் ஆதரவுடன் நடைபெறுகிறது. இப்போட்டியை அதிகாரப்பூர்வமாக ஜொகூர் மாநில கல்வி இலாக்காவின் பாலர் பள்ளி மற்றும் ஆரம்ப பள்ளிகளின் துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் ராமச்சந்திரன் திறந்து வைத்தார். ஜொகூர் மாநிலத்தின் முன்னாள் கால்பந்து வீரர் ஜாம்பவான் நாசிர் யூசுப் மற்றும் ஜொகூர் இந்திய வணிக ஜீவா தலைவர் சிவகுமார் ஆகியோரும் இவ்விழாவில் கலந்து சிறப்பித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து கடந்த நவம்பர் 29ஆம் திகதி முதல் எதிர்வரும் ஜனவரி 11ஆம் திகதி வரை தாமான் துன் அமினா தமிழ் பள்ளியில் லீக் முறையில் இப்போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு போட்டியில் 10 தமிழ் பள்ளிகள் களம் இறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பசோட் கம்போங் கூபாங் ஈகானில் நேற்று மதியம் 2 மணி அளவில் 120 கிலோ எடையுள்ள சூரிய கரடி பிடிபட்டது. இந்த விலங்கு முன்பு கம்போங் கோங்பாடாங் வட்டாரத்தில் விடியற்காலையில் சுற்றி திரிந்ததை காண முடிந்ததாக தெலங்கானு வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்கா துறையின் இயக்குநர் லோ கியான் சியோங் தெரிவித்தார். கிராமவாசிகள் வழங்கிய தகவல் மற்றும் பசுட் பெர்ஹிலிதான் உறுப்பினர்களின் கண்காணிப்பின் விளைவாக அந்த கரடி பின்னர் கம்போங் குபாங் ஈகானில் காணப்பட்டது. பிடிப்பட்ட அந்த ஆண் கரடி கூண்டில் அடைக்கப்பட்டு பின்னர் இயற்கையான வனப்பகுதியில் விடப்பட்டதாக லூ கூறினார். அந்த விலங்கு அருகேயுள்ள காட்டுப்பகுதியில் இருந்து வந்ததாக நம்பப்படுகிறது. இதனிடையே காலை 9 மணி அளவில் செம்பனை தோட்டத்திற்கு வேலைக்கு சென்றபோது அந்த கரடியை நெல் வயல் பகுதியில் கண்டதாக கம்போங் குபாங் ஈகானைச் சேர்ந்த குடியிருப்பு வாசியான முகமது அமிமுத்தீன் கூறினார். பிரதமர் மிஷல் பார்னியர் தலைமையிலான பிரான்ஸ் அரசாங்கம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் கவிழ்க்கப்பட்டுள்ளது. பார்னியர் மீது தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என கூறி 331 வலச்சாரி மற்றும் இடச்சாரி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து வாக்களித்ததை அடுத்து அரசாங்கம் கவிழ்ந்தது. 1962ஆம் ஆண்டுக்கு பிறகு முதன் முறையாக அத்தகைய நெருக்கடி ஏற்பட்டுள்ளதால் பிரான்சில் அரசியல் நிலைத்தன்மை உருவாகியுள்ளது. நாடாளுமன்றத்தின் முடிவை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்த பார்னியே, பிரச்சினை இதோடு நின்றுவிடவில்லை, இனிமேல்தான் கடினமாகும் என்றார். எது எப்படி இருந்தாலும் 4 மாதங்களாக பிரதமராக பணியாற்ற கிடைத்த வாய்ப்புக்காக நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறினார்.
நாட்டின் கடன்களை குறைப்பதாக கூறிக்கொண்டு அரசாங்க செலவினத்தில் $60 பில்லியன் குறைத்து வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்ததில் இருந்து பார்னியே கடும் எதிர்ப்புகளை சந்தித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. அதிபர் இமேனுவேல் மேக்ரான் புதிய பிரதமரை விரைவிலேயே அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.